வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. Veggies recipe சார்பாக எல்லா வியூவர்ஸ்க்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியம், மன நிம்மதி, நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்மளோட பாண்டிங் வந்து இன்னும் நிறைய அதிகமாகணும், இந்த ஃபேமிலி நல்லா பெருசா வளரணும், இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல இந்த நியூ இயருக்காக ஒரு ஸ்பெஷலான cake பண்ண போறோம். இந்த cake வந்து எல்லாராலையும் பண்ண முடியும். இந்த cake ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேக்சிமம் நமக்கு ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் தான் ஆகும். இது இந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியான ஒரு cake நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த cake பண்ணுறதுக்கு நம்ம எக் யூஸ் பண்ண போகிறதுல இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது வந்து நமக்கு இதுக்கு ஓவன் அவசியமே இருக்காது. நம்ம மைதா மாவோ சர்க்கரையோ சேர்க்க போகிறது இல்லை. ஈவன் நான் வந்து இந்த கேக்ல எசன்ஸ் கூட சேர்க்க போகிறது இல்லை. நம்ம வந்து இந்த cake பண்ணுறது கொஞ்சம் பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம இன்னைக்கு பண்ணி முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த சாக்லேட் ஃப்ளேவரில் இந்த cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிச்சு கொஞ்சம் பவுடராக சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி கொஞ்சம் அளந்து போட்டுவிட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த வெல்லம் வந்து பாகு வர வேண்டாம், நல்லா கரைஞ்சிட்டு நுரைச்சி வரணும். நுரைச்சி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வெல்லம் நல்லா அப்படி கரைஞ்சி இப்படி நுரைச்சி கொதிச்சு வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் வரத்துக்காக நான் வந்து ஒரு இந்த 10 ரூபா சாக்லேட் வரும் இல்லையா, அது வந்து நான் ஆட் பண்ணுறேன். சின்னதாக அப்படி உடச்சி போட்டோம்னா அந்த சூடாக இருக்கும்போதே போட்டால் நல்லா கரைஞ்சிரும். இல்லை நம்மக்கிட்ட வந்து போன்வீட்டா பூஸ்ட்டு அப்படி ஏதாவது இருந்தால் கூட நம்ம அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அந்த சூட்டில் வந்து இது கரைஞ்சிரும். இது கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சாக்லேட் பாருங்கள் நல்லா கரைஞ்சாச்சு. இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். கேக்கை வந்து பேக் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு மாதிரி ஒரு கடாய், கொஞ்சம் பாட்டம் திக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுப்போம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும், அது நல்லா சூடாகும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த cake பேட்டர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மெஷரிங் கப்பில் இந்த அரை கப்பு தயிர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணிக்கணும். நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சிருந்தோம், அதில் சாக்லேட் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். அதை வந்து இந்த தயிரில் சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து ரிஃபைண்ட் ஆயில் 1/3 கப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து மெஷரிங் கப்பில் அளந்துக்குங்க. வாசனைக்கு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் நான் சேர்க்குறேன். இதில் வந்து வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பாதாம், கொஞ்சம் முந்திரி அதுவும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அது வந்து அதுவும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே டைரெக்ஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்போ இதிலேயே சேர்த்துறதுனால அது கொஞ்சம் நல்லா அந்த வெள்ளை பாகில் ஊறி கொஞ்சம் நல்லாயிருக்கும். cake வந்து எதில் பேக் பண்ண போகிறோமோ எண்ணெய் தடவிக்கலாம், இல்லைன்னா அடியில் வந்து நான் ஒரு பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். இந்த மாதிரியே நம்ம போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கணும். மாதிரி ஒரு பிளேட் ஏதாவது வச்சுட்டு மாவு சலிக்கிற சல்லடை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். வந்து பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுக்கணும். பேக்கிங் சோடா வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இது வந்து 1/4 டீஸ்பூன் அளவு. இதால் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஒரு 3 தடவை நம்ம சலிச்சுக்கணும். அப்போ இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இந்த மாவு நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். ஃபைன் மாவாக நமக்கு கிடச்சிரும். மாவு வந்து நல்லா 3 தடவை நான் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். சலிச்ச எல்லா மாவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரே டைரெக்ஷனில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவும் நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம் இல்லையா, வெல்லம் கரைச்சி அது அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், அப்படியே ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி தான் விழும். இது நம்ம cake வந்து பேக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து இந்த பேட்டரை போர் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக போர் பண்ணியாச்சு. நல்லா ஒரு 4-5 தடவை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கணும். நடுவில் ஏர் பபிள் இருந்தாலும் உங்களுக்கு அது செட் ஆகிடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் முந்திரி எல்லாமே, அது இப்போ மேலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி எல்லா பக்கமும் போட்டு விட்டுருவோம். பாதாம் முந்திரியே இல்லை, நமக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இந்த காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். இது பிடிச்சிருந்தா நிறைய போட்டுக்கலாம், நான் கம்மியாக தான் போட போகிறேன். நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். ஏன்னா சுற்றி வந்து இது எல்லாமே ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இது வந்து பேக் ஆகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த cake வந்து நம்ம பேக் பண்ணுறதுக்கு வச்சு 40 நிமிஷம் ஆயாச்சு. நடுவில் ஒரு 30 மினிட்ஸில் நான் செக் பண்ணேன். இப்போ நம்ம திரும்பவும் செக் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பி, நம்ம பணியார கம்பிலாம் இருக்கும் இல்லையா, அது ஏதாவது வச்சு இப்படி குத்தி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ஒட்டாமல் க்ளீனாக வரணும். பாருங்க, நீங்கள் 2-3 இடத்துல கூட குத்தி பார்க்கலாம். சென்டரில், ஓரத்தில், இந்த மாதிரிலாம் நீட்டாக ஒட்டாமல் வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணிப்போம். இப்போ cake கொஞ்சம் சூடு ஆறியாச்சு, அந்த லேசாக வெது வெதுன்னு இருக்குது. இப்போ இதை நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். ஒரு நைஃப் வச்சு லேசாக சைடில் இருக்கிறது இப்படி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். மேலே ஒரு பிளேட் இந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே தலைக்கீழ திருப்பிக்கணும். லேசாக அப்படி தட்டி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நம்ம அடியில் பட்டர் பேப்பர் போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து எடுத்து விட்டுடலாம். பாருங்க, அருமையாக வந்திருக்கு. இது வந்து அடி சைடு இல்லையா, அப்போ இது வந்து மாற்றி கீழே உள்ளதை மேலே கொண்டு வரலாம். நம்ம நிறைய நட்ஸ் போட்டிருக்கோம் பாருங்க. ஈஸி தான். இப்படி கையை அப்படி வச்சுட்டு இந்த பிளேட் அப்படி திருப்பிட்டு பிளேட்டில் எடுத்துக்க வேண்டியதான். cake பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக அருமையாக வந்திருக்கு. நம்ம மேலே நட்ஸ் ஒரு லேயர் சேர்த்தோம் இல்லையா, அது ஃபுல்லாக நல்லா cake இல் ஒட்டி பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது, சாப்பிடும் போதும் அருமையாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. வாங்க நம்ம அதை cake கட் பண்ணி பார்த்துடலாம். ஆரோக்கியமான நிறைய நட்ஸ் சேர்த்து chocolate cake பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம cake கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, கத்தி எவ்வளோ சாஃப்டாக இறங்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு cake. கட் பண்ணும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. cake பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, பஞ்சு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாக அருமையாக வந்திருக்கு. பாருங்க டெக்ஸ்டர் பாருங்க எவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம கடையில் போய் cake வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்லேயே பண்ணிக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிடும்போது நிறைய நட்ஸ் உள்ளேயும் போட்டிருக்கோமா, நல்லா நறுக்கு நறுக்குன்னு ரொம்ப நல்லா வருது வாயில், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வெல்லத்தோட ஃப்ளேவர் தெரியல, நம்ம சாக்லேட் சேர்த்துருக்கோம்ல அந்த ஃப்ளேவர் தான் வருது. அப்படியே பர்ஃபெக்டாக அந்த chocolate cake எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. மைதா சேர்த்ததான் cake வந்து நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லி தோணும் நிறைய பேருக்கு. ஆனால் இல்லை, இந்த கோதுமை மாவு சேர்த்து பண்ணால் கூட நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த கோதுமை மாவோட வாசனையும் எதுவுமே இல்லை. இனிமேல் வீட்டில் குழந்தைங்களோ இல்லை நமக்கே கூட cake சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தா தைரியமாக இந்த மாதிரி cake பண்ணி சாப்பிட்றலாம். ரொம்ப செய்யறதுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, ஸ்பெஷலாக இந்த இன்க்ரீடியன்ஸும் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது, ரொம்ப குவிக்காக ஆகிடும். நம்ம வீட்டில் குழந்தைங்களோட birthday க்கு பண்ணலாம், நம்ம ஆனிவர்சரிக்கு பண்ணி நம்ம cake கட் பண்ணலாம். சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நமக்கு இருக்கும்.
ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சே ஒரு கடாயை வச்சே நம்ம சூப்பரான cake ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதே மெத்தடில் இதே அளவுகளோட. ஏன்னா இதில் வந்து அந்த மெஷர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இந்த கேக்கை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக 100% சூப்பராக வரும். ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ஒரு புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.